நாள் என் செய்யும் வினை தான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனை. ஆமாங்க, சண்முகனோட வேலும் மயிலும் சிலம்பும் சதங்கையும் இருக்கும் பொழுது நம்மை எந்தவித கெட்டதும் ஒன்றும் செய்ய முடியாது, நாளும் கோலுமும் நம்மை எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்றைய தினம் என்ன ஒரு சிறப்பான அம்சம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஷஷ்டியும் கிருத்திகையும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள். முருகனை வழிபட வேண்டிய மூன்று முக்கிய தினங்களில் இரண்டு முக்கிய தினங்கள் இன்று ஒரே நாளில் சேர்ந்திருக்கிறது. வார நாட்களில் செவ்வாய்க்கிழமையும், திதிகளில் ஷஷ்டியும், நட்சத்திரங்களில் கிருத்திகையும் மிகவும் உகந்தது. அதுல ஷஷ்டியும் கிருத்திகையும் இன்று சேர்ந்து வந்திருப்பதால, அதுவும் புதன்கிழமையில ஐந்தாம் தேதி புதனுக்கு உரிய ஒரு நாள். அந்த ஐந்தாம் தேதியில முருகனுக்கு உரிய இந்த சிறப்பான அம்சங்கள் சேர்ந்திருப்பதால இன்று நாம் நம்முடைய வீடுகளில் செய்ய வேண்டிய ஒரு மிக மிக சிறப்பான ஒரு வழிபாடு, நீங்கள் கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான வழிபாடு. எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்துட்டேன், ஒண்ணுமே எனக்கு வேலை செய்யல. இனிமேல் கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையே எனக்கு இல்லை. நான் இனி எதுவும் செய்ய போறது கிடையாது, எல்லாமே செஞ்சு வேஸ்ட்டு தான். எத்தனையோ கோயில், எத்தனையோ பரிகாரம், எத்தனையோ வழிபாடு, எத்தனையோ தீபங்கள் அப்படின்னு மனம் சோர்ந்து இருப்பவர்களே, நீங்க யாருமே கவலைப்படாதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க முருகா அப்படின்னு சொல்லி ஒரு சொட்டு கண்ணீர் உங்க கண்களில் இருந்து வந்தாலே முருகன் உங்களுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு தாங்க அர்த்தம். ஆனா உங்களுக்கு எந்த நேரத்தில் எதை தர வேண்டும் அப்படிங்கிறது நம்மளை விட முருகருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். தாமதம் ஆகுது அப்படின்னா சிறப்பான ஏதோ ஒன்று உங்களுக்கு தர முருகன் காத்திருக்கிறான் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால எந்த சூழ்நிலையிலும் முருகனை வணங்குவதை கைவிட்டு விடாதீர்கள். அவனுடைய வேலை மட்டும் வேண்டுவதே நம்முடைய முழு நேர வேலையாக இருக்கணுங்க. அப்படி இருந்தோம்னா நிச்சயமாக முருகன் நமக்கு வேண்டியதை நாம் கேட்காமலேயே அள்ளி கொடுப்பான். முருகனுடைய காலடிகளை இறுக பற்றி கொண்டு உன்னை நான் விடவே மாட்டேன், எனக்கு நீ வேண்டியதை நிச்சயமாக செய்து தருவாய், அதுவரையும் நான் உன்னை விடமாட்டேன் அப்படின்னு அவனுடைய பாத கமலங்களை இறுக பற்றி கொள்ளுங்கள். நிச்சயம் நல்லதே நமக்கு நடக்கும்.
நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதாங்க. உங்களுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வெற்றிலை, அதோடு உங்களுக்கு தேவையானது ஐந்து நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஏலக்காய். ரெண்டுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது ரெண்டு மட்டும்தான் உங்களுக்கு வேணும். இன்றைக்கி புதன்கிழமை அப்படிங்கிறதால புதன் பகவானுக்கு உரிய பச்சை நிற பொருட்களில் முருகனுக்கு நம்ம இந்த வழிபாடை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பொன் அப்படிங்கிறது குரு பகவானை குறிக்கும். குருவோட அருள் மட்டும் ஒருத்தவங்களுக்கு இருந்தால் போதாதுங்க, புதனோட அருளும் ஒருத்தவங்களுக்கு இருக்கணும். அதனால தான் புதன் பகவானுக்கு உரிய பச்சை நிறத்திலான வெற்றிலையையும் பச்சை நிறத்திலான ஏலக்காயையும் நம்ம இன்னைக்கு நம் இந்த வழிபாட்டிற்கு எடுத்திருக்கிறோம். ஒரு நல்ல வெற்றிலை காம்பு பகுதியை நீக்கிடுங்க. அதில் சிகப்பு நிற ஸ்கெட்ச் பேனாவால் நீங்கள் எழுத வேண்டியது, போட வேண்டியது ஷட்கோண கோலம். முருகனுக்கு உரித்தான இந்த ஷட்கோண கோலத்தை நீங்கள் வரைஞ்சிடுங்க. சிவனும் சக்தியும் சேர்ந்து இருப்பதையே இந்த ஷட்கோணம் நமக்கு உணர்த்துகிறது. அதில் ஓம் அப்படிங்கிறத போட்டுட்டு சரவண பவ அப்படிங்கிறதையும் நீங்கள் எழுதிடுங்க. இதை எழுதிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ, இந்த நாளில் இந்த நொடியில் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனை மிக விரைவாக எனக்கு தீர்ந்து நான் எதிர்பார்த்த நல்ல பலன் எனக்கு கிடைக்கணும். உங்களுக்கு வர வேண்டியது என்ன? நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? நல்ல வேலையா, திருமணமா, அல்லது குழந்தை பேரா, பிள்ளைகளோட மேல் படிப்பா, அரசாங்க வேலையா, வெளிநாட்டு வேலையா, உறவுகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கணுமா, தொழிலில் லாபம் வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு வரியில் இதை மாதிரி நீங்கள் எழுதுங்க. நான் வந்து இப்போ நல்ல வேலை அப்படிங்கிறத நான் எழுதியிருக்கிறேன். இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு வெற்றிலையில் இந்த வழிபாடை செய்யலாம். இப்போ வீட்டில் உங்கள் பையனுக்கு நல்ல வேலை வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் வந்து நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு எழுதலாம். இப்போ நீங்கள் வந்து உங் எனக்கு வந்து உங்களுக்கு உடல் நலம் சரியில்லை, ஆரோக்கியம் வேண்டும்னா நீங்கள் தனியாக இன்னொரு வெற்றிலை எடுத்து ஆரோக்கியம் அப்படிங்கிறத எழுதலாம். உங்கள் கணவர் வேறு ஒரு கோரிக்கையை எழுதலாம். வீட்டுக்கு ஒருத்தவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் கிடையாதுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வெற்றிலையில் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு இந்த வழிபாட்டை வந்து இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் செய்யலாம். சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். மாதவிடாய் காலத்தில் இருப்பவர்கள், தீட்டு காலங்களில் இருப்பவர்கள் மற்றும் அசைவம் சாப்பிட்டவர்கள் இந்த வழிபாட்டை செய்வது உத்தேசம் கிடையாது. அதனால் நீங்கள் அதை செய்யாதீங்க. அதுக்கப்புறமேல் வந்து இந்த ஏலக்காயை நீங்கள் வந்து இதில் நடுவில் வச்சிடுங்க.
நீங்கள் மாலை நேரத்தில் எந்த நேரம் செய்தாலும் நீங்கள் கை கால் அலம்பிட்டு முகம் கழுவிட்டு உங்கள் பூஜை அறையில் விளக்கு ஏற்றிட்டு முருகர்கிட்ட விளக்கை ஏற்றிட்டு இந்த ஐந்து ஏலக்காயை இந்த ஷட்கோணத்தோட நடுவில் வச்சிடுங்க. நிச்சயமாக நான் எழுதியது மறுநாளே எனக்கு கிடைக்கும், அதை பற்றிய ஒரு நல்ல செய்தி வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்யுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இதை ஒரு சின்ன மூட்டை மாதிரி இதை நீங்கள் கட்டிடலாம். கட்டிட்டு நீங்கள் ஒரு நூல் போட்டு இதை ஜஸ்ட்டு சுற்றி மட்டும் வச்சிடுங்க. நம்ம இப்போது இதை மாதிரி இந்த வெற்றிலையை கட்டியாச்சுங்க. இதை நீங்கள் செய்வதற்கு முன்பு வெற்றிலையை நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கெட்சோ அல்லது மார்க்கரோ நீங்கள் பயன்படுத்துங்க. இதை வந்து உங்கள் கைகளில் உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா வேண்டிக்கோங்க. என்ன எழுதியிருக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு மிக சீக்கிரம் நிறைவேற்ற வேண்டும், அது வந்து எனக்கு மிக சீக்கிரம் பலிக்க வேண்டும் அப்படிங்கிறத முருகன்கிட்ட நீங்கள் கோரிக்கையாக வையுங்க. நிச்சயமாக அதை அவர் நிறைவேற்றி தருவார். இன்னைக்கு வந்து சஷ்டியும் கிருத்திகையும் சேர்ந்து வருவதனால இன்றைக்கும் நீங்கள் நெய் தீபம் ஏற்றலாம். நேற்று தான் நான் வெற்றிலை தீபம் ஏற்றினேன் அப்படிங்கிறவங்க இன்றைக்கி ஏற்ற தேவையில்லை. ஏன்னா வாரத்தில் ஒரு நாளோ அல்லது இரண்டு நாளோ நீங்கள் ஏற்றினாலே போதுமானது. முடிஞ்சால் இன்றைக்கி இரண்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். நல்லா வேண்டிக்கிட்டதுக்கப்புறம் முருகன் சிலைக்கு கீழேயோ அல்லது படத்திற்கு கீழேயோ இதை மாதிரி ஒரு தட்டுலேயோ அல்லது அகல்லையோ இதை மட்டும் நீங்கள் வச்சுடுங்க. மறுநாள் காலையில், அதாவது நாளை வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சதும் குளிச்சு முடிச்சதும் நீங்கள் வந்து இந்த வெற்றிலையை என்ன பண்ணலாம், கால்படாத இடத்துல போட்டுடலாம். ஏலக்காயை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இதை யார்கிட்டையும் நம்ம பகிரணும்னு அவசியம் கிடையாது. இதை வந்து நீங்கள் தாராளமாக சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த வழிபாடை இன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு சிலருக்கு சந்தேகம் இருக்கும். அப்படி கிடையாதுங்க. இதை நீங்கள் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தாலும் அல்லது ஆறு மாதத்திற்கு பிறகு பார்த்தாலும் என்னைக்காவது ஒரு செவ்வாய்க்கிழமையோ அல்லது சஷ்டியோ கிருத்திகையோ வரும்போது இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.